அவங்களுக்கு முடிவு என்னன்னு சொல்லி கேட்போம். நம்மளே சொல்லக்கூடாதுல்ல, அவங்களுக்கு பதிலை கேட்போம்.
என்னோட முடிவு வந்து நான் வாழ போறது இல்லைங்க. ஏன்னா என் பிள்ளைய பத்தி அவரு கொஞ்சம் கூட இத்தனை குண்ட அளவு கூட நான் கவலைப்பட்டது இல்லை. அப்படி கவலைப்படுறதா இருந்தா என்கிட்ட வந்து
ஆனா பாவம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அந்த குழந்தைங்க தலையெல்லாம் புண்ணு, அவங்க அடிச்சது தானே அந்த
ஆமா ஆவுனா மண்டை போட்டு பிறண்டுறது அப்படி பண்றது.
குழந்தை.
அதுக்கப்புறம் லைவ்லயே நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் வந்து பிள்ளைய பத்தி யோசிச்சுட்டு இருந்தா என்னை பத்தி இப்படி தப்பா பேச மாட்டாரு. பிள்ளைய பத்தி யோசிக்காதவனை பத்தி நான் எதுக்கு யோசிக்கணும்? என் பிள்ளையே உனக்கு யோசனை இல்லை, அவ எந்தாக்க போனா உனக்கு என்னன்னு நீ இருக்க, அடுத்தவளை கல்யாணம் பண்ணணும்னு நீ நினைச்சிட்ட. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன்னைய பத்தி நினைக்கணும்? நான் என் பிள்ளைய பத்தி மட்டும்தான் நினைப்பேன். என் பிள்ளைக்காக நான் வாழ்வேன், என் பிள்ளைக்காகவே சாவ சொன்னா கூட செத்துருவேன், அவ்வளவுதான்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன், அந்த பிள்ளைக்கு வந்து மாவு கட்டு போட்டிருக்கு. அது வந்து திங்கக்கிழமை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணுமா. அதான் நான் சொல்றேன், நீங்க வந்து நாளைக்கு போங்க, போய் ஹாஸ்பிட்டல்ல மாவு கட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுல ஹஸ்பண்ட் இருப்பாங்க, எப்படி அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. பார்த்து போலீஸ்ல எல்லாம் பேசி, போலீஸ்ல பேசி தான் நம்ம எல்லாம் ஒரு இது எடுக்க முடியும். அவங்களாட்டு பிரிஞ்சு போனாலுமே நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க அவங்க ஹஸ்பண்டு, நீ தான் என்ன விட்டு போயிட்ட, நான் உன்னை விரட்டி விடலைன்னா அவங்க நாளைக்கு மாத்தி பேசலாம்.
எல்லா ப்ரூஃப் இருக்கு லைவ்ல. விரட்டி விட்டது போனேன், இதுக்கு மேல என்ன ப்ரூஃப் வேணும்?
அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் கூட வாழ பிடிச்சல, அவங்க இது இப்படிதான்
ஆமா, என்னோட உரிமை தான். நான் விருப்பப்படுறத வந்து தான் நான் வந்து இது பண்ண முடியும். எப்படி சொல்றது உங்களுக்கு, என்னோட வாழ்க்கை அப்படிங்கும்போது நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான். இதுல வந்து யார் கருத்து சொல்றதுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க சேனல்ல வீடியோ போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை பாருங்க. பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்க. அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட வாழணுமா எல்லாம், ஏன்னா அவங்க எல்லாமே உங்ககிட்ட கேட்டு தான் செய்வாங்க. நீங்க என்ன சொல்றீங்க அதை பார்த்து தான் செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல பதிலா சொல்லுங்க. அவங்க சேனல்ல வீடியோ போடுவாங்க, அதை பார்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்க.